நீங்க எத்தனை மாடு வச்சிருக்கிறீங்க?
நாங்கள் ஒரு 5 மாடு வச்சுக்கிறோம்.
சரி சரிங்க. ஏனுங்க இந்த தீவனத்தெல்லாம் அறுக்காம நீங்க அப்படியே மாடு விட்டு மேய்க்கிறீங்க?
இது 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 காஞ்சி போச்சு, அதனால மாடு விட்டு மேய்க்கிறோம்.
தண்ணி பத்தலைங்களா?
தண்ணி பத்தல.
சரி சரிங்க. டெய்லி எத்தனை லிட்டர் பால் கறக்குதுங்க?
டெய்லியும் ஒரு 5-6 லிட்டர் கறக்குங்க.
டெய்லி ஒரு மாடு 5 லிட்டர் பால் கறக்குங்களா, இல்லை ஒரு நேரத்துக்கு 5 லிட்டர் கறக்கு?
ஒரு நேரத்துக்கு 5 லிட்டரு 6 லிட்டரு கறக்குங்க.
சரி சரிங்க. மாடு மேய்க்கிறதுனால இன்னைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பெருசாக எந்த ஒரு இதுவும் இல்லை மாடல்.
பெருசு பெருசு, ஆமாம், பெருசு அந்த ராகம் கிடைக்காது. இன்னும் எங்களுக்கெல்லாம் வேலை இல்லை, அதுதான் தொழில்.
சரி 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 சரிங்க.
அதனால நாங்கள் அதை செஞ்சுட்டு இருக்கிறோம்.
சரி சரிங்க. மாட்டுக்கு இன்னும் முட்டூலி என்னென்ன போடுறீங்க?
மாட்டுக்குன்னு முட்டுவலி மாட்டு தீனி போடுறோம், மக்காச்சோள மாவு அரைச்சி போடுறோம், அப்புறம் தவிடு வாங்கிட்டு வந்து போடுறோம், தவிடு போடுறோம்.
சரிங்க சரிங்க. சரி சரிங்க.
அப்புறம் தீன் வந்து என்ன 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 தீன் இருந்தாலும் போட்டுக்கிறோம். மக்காச்சோளம் இருந்தாலும் போடுறோம், மசால் புல்லு இருந்தாலும் போடுறோம், புல்லு இருந்தாலும் பிடிங்கி போடுறோம், எதை வேணாலும் போட்டுக்கிறோம்.
சரி சரி சரி. மாட்டுக்குன்னா ஒரு மாட்டுக்கு நீங்க ஒரு நாளைக்கு எவ்வளோ முட்டூலி போடுவீங்க ஆவரேஜா?
ஆவரேஜாக முட்டுவலி வந்து தீனெல்லாம் கணக்கு சேர்த்தா அது கறக்கிற பாலுக்கு அளவாக போயிடும்.
சரி சரிங்க.
தீனை சேர்த்தா முட்டை மிச்சம் வரும், அவ்வளோதான்.
சரி சரிங்க. ஒரு லிட்டர் பால் இப்போ நம்ம சொசைட்டிக்கு ஊத்துறீங்களா இல்லை வீடு வீடாக ஊத்துறீங்களா?
ஒரு மாட்டுக்கு சொசைட்டிக்கு ஊற்றிட்டு இருக்கிறோம்.
நீங்க வீடு வீடாக ஊத்துனீங்கன்னா ஏதாவது கொஞ்சம் மிச்சமாகும்னு நினைக்கிறேன்.
வீடு வீடாக ஊற்றுனா ஒரு 50 லிட்டர் 50 ரூபாய்க்கு ஊற்றுறோம். நாங்கள் சொசைட்டிக்கு ஊற்றுறதுனால வீட்டுக்கு ஒரு 35 ரூபா தான் வருது.
சரி சரிங்க.
அதனால அவ்வளவுதான் கிடைக்கும். சப்ளைக்கு போனால் வேணால் ஒரு 50-60 வரைக்கும் ஊற்றலாம்.
சப்ளைக்கு போக முடியாது.
போக முடியாது, எல்லாருமெல்லாம் சப்ளைக்கு போயிட்டு இருக்க முடியாது.
மாடு வச்சிருந்தா வேற எந்த தொழிலும் பண்ண முடியாதுன்றாங்க, வேற எந்த வேலையும் பண்ண முடியாதுன்றாங்க.
ஆமாம், அப்புறம் அதையுமே பார்த்துட்டு அதையவே மேய்ச்சிட்டு அதுக்கே தீனி போட்டிருந்தால் மட்டும்தான் அதுக்கு உண்டான கெடிமெட் கிடைக்கும்.
சரி சரிங்க.
அப்புறம் வேறு வேலையை பார்த்துருந்தா அப்புறம் அது சும்மா கிடந்து அந்த அந்த அன்னைக்கு 2 லிட்டர் பால் கம்மியாக தான் கிடைக்கும். அதுக்குன்னா அதையவே வந்து நம்ம பயன்படுத்திட்டு அதுக்கு புல்லு பிடிங்கி போடணும், தண்ணியாட்டு மேய்க்கும் இருந்தால் தான்.
ஓ சரி. நீங்க இப்ப 5 மாடு வச்சிருக்கிறீங்க. 5 மாட்டுக்கு நீங்க ஒரு ஆள் எல்லாம் பண்ணிக்கிறீங்களா?
ஒரு ஆள் பண்ணுறதுனா கஷ்டம், கூட ஆள் சப்போர்ட்டுக்கு வேணும்.
சரி சரி சரிங்க.
புல்லெல்லாம் அறுத்து போட்டு இதெல்லாம் சமைக்கிறதுக்கு வந்து ஒரு ஆள் பண்ணுறது கஷ்டம்.
உங்களுக்கு மேய்க்கிறதுக்கெல்லாம் இடம் இருக்குதுங்களா?
ஏன் மேய்க்கிறதுக்கு இடம் இருக்கிறீங்களே மாடு மேய்க்க முடியும், இடம் இல்லாத எப்படி மேய்க்க முடியுங்களா? மேய்க்க முடியாது.
ஒரு சிலர் என்னன்னாங்கன்னா சும்மா தட்டை போட்டு அங்கேயும் இங்கேயும் வாங்கி கட்டுத்தரையிலேயே கட்டி மாடு மேய்ச்சிட்டு இருக்கிறாங்கன்னு சொன்னாங்க.
அப்படி மாடு மேய்ச்சிட்டு இருந்தா வந்து கணக்கு போட்டால் கட்டுவலி ஆகாது.
கட்டுப்படி ஆகாதுங்க.
கட்டுவலி ஆகாது.
மேயறதுக்கு இடம் இருந்தால் மட்டும்தான்.
மேய்க்கிற இடம் தான் இருக்கு. அது வந்து ஏதோ நம்ம அதிகமாக மாடு இருக்கிறவங்க வந்து தோட்டத்தில் புல்லு அதிகமாக இருந்ததுன்னா போட்டை வறுத்துட்டு இருந்தால் அவங்களுக்கு வந்து கொடுமுதல் காசு எச்சு ஏக்கரா வந்து அதை செஞ்சுட்டு இருந்தால் அவங்களுக்கு கட்டுவலியாகும்.
ஓ சரி சரிங்க.
நம்மளுக்கு வந்து இது இப்படி மேய்ச்சல் மட்டும் நம்மளுக்கெல்லாம் கட்டுவலியாகும்.
அதான் அதான். இது என்ன வகையான மாடுங்க?
இது வந்து நான் கூலி மாடு தான்.
சரி சரி
கூலி மாடுனாலும் மீன் கூலியில் அளவான நடிச்சை சார் மாடு தான்.
சரி சரி.
இப்பெல்லாம் இந்த நாட்டு மாடுன்றதே இந்த சைடுல எங்கேயுமே இல்லாம போச்சு.
நாட்டு மாடுங்கிறதெல்லாம் நாட்டு மாடெல்லாம் வச்சிருந்தா கட்டுவழியாகாது. வீட்டுக்கு மட்டும் பால் கறக்கலாம், அவ்வளவுதான். அதுக்கு மேலே ஒன்று.
ஒரு காலத்துல பார்த்தா இந்த மாடை பாக்குறது அரிது அப்படின்ற மாதிரி சொன்னாங்க.
ஆமாம், அன்னைக்கு நாட்டு மாட்டு பால்னா தான் நாங்கெல்லாம் குடிப்போம். கூலி மாட்டு பையன் அதே கூலி மாட்டு பால் அதே என்ன பண்ணுறது, அது ஆகாது அப்படிம்போம்.
சரி.
இன்னைக்கு அதுதான் குடிக்க வேண்டியதாக இருக்குது, வேற வழி இல்லை.
நாட்டு மாடு பால்ல எல்லாருமே இது பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனா இன்னைக்கு பாத்தீங்கன்னா எல்லாம்
ஆமாம், இன்னைக்கு நாட்டு மாட்டு பால் இருந்தால் நாட்டு மாடு இன்னைக்கு கிட்டத்தட்ட ஒரு 70 ரூபாய்க்கு விற்கலாம். ஆனால் அது இது 10 லிட்டர் கறக்குதுன்னா அது 3 லிட்டர் தான் கறக்கு. அப்புறம் அதுக்கு தகுந்த காசு அப்படித்தான் இருக்கு.
அதுதான் நாட்டு மாட்டு பால் ஆனா ரேட் அதிகமா போகுங்க.
ரேட் அதிகமாக இருக்குது. அது வந்து உடம்புக்கு வந்து நல்லது.
சரி சரி
எப்பவுமே நாட்டு மாட்டு பால் தான். அப்போ நாங்களாம் சிறுசாக இருக்கும்போது நாட்டு மாட்டு பால் தான் குடித்தோம்.
சரி சரிங்க.
அப்போ வந்து நான் உடம்புக்கு நல்லது. இப்போ வந்து நாட்டு மாட்டு பால் கறந்தால் கட்டுவலி ஆகாது. இப்போ இதுக்கு எருமை இதெல்லாம் எருமையும் கூட கொஞ்சம் கட்டுவலியாகும்.
சரி
நாட்டு மாட்டு பால்லாம் கட்டுவலி ஆகாது.
சரி சரி. ஏய், எருமை இருக்குதுங்களா நம்ம கிட்ட?
நம்மகிட்ட எருமை இல்லைங்க.
எருமையும் இல்லைங்க.
ம்ஹும்.
சரி சரிங்க. எருமை இருந்துச்சுனாலும் ஓரளவுக்கு கட்டுப்படி ஆகும்.
ஏன் எருமை இருந்துச்சா கட்டுவலி ஆகும்னா எருமை வந்து 6 மாதம் 4 மாதம் சினையாயிடுச்சுன்னா நிற்காது.
சரி சரி
இது கூலி மாடு அப்படி இல்லை, நம்மளா பார்த்து விட்டா தான் நீ 2 8 மாதம் வரைக்கும் கறக்கல.
சரி.
8 மாதத்துக்கு மேலேயும் நாமளா விட்டா மட்டும்
ஆ
நின்றுக்கு, இல்லைன்னா கறந்துட்டே இருக்கலாம். கண்ணு போட வரைக்கும் தான் கறக்கலாம்.
சரி சரி.
அந்த எருமை அப்படி இல்லை, 4 மாதம் சினையாயிடுச்சுன்னா நிற்காது, உடச்சிட்டு ஓடிட்டே இருக்கு.
அதான் அதான்.
அதனால எருமையை வந்து அதனாலதான் இப்போ எருமையில ஆகாதுன்னு யாருமே எருமையை கொடுத்து விவசாயம் பண்றது இல்லை.
விவசாயம் இந்த சைடு பயன்பாடுல நானும் பார்த்தேங்க.
ஆமாம், அப்புறம் பால் கறக்கிறதும் அப்படித்தான்.
இந்த சைடு வரும்போது
இது வந்து 15 லிட்டர் கறக்குதா ஒரு மாடு. நல்லா முட்டு வலி போட்டு நல்லா கூலி மாடாக இருந்தால் ஒரு இந்த மாடெல்லாம் 15 லிட்டர் கறக்கு, 15 லிட்டர் கறக்கு.
ஒரு நாளைக்கு 15 லிட்டர் வரைக்கும் கறக்குது. சரி சரி.
ஆனால் எருமை எப்படி முட்டு வலி போட்டாலும் 10 லிட்டருக்கு மேலே கொண்டு வர முடியாது.
ஆ அதான் அதான்.